Hello friends, உங்கள் எல்லோருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம pudhina thokku எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது வந்து idlli, dosa, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான சைட் டிஷ். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Pudina thokku செய்யறதுக்கு ஒரு ஸ்பெஷலான மசாலாவை வறுத்து பவுடர் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டி அடுப்பில் வச்சுட்டோம். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு எடுத்துக்கிறோம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியா எடுத்துக்கலாங்க. கடலப்பருப்பும் தனியாவும் ஒவ்வொரு டீஸ்பூன் எடுத்தோம் அப்படின்னா எள்ளு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாங்க. கூடவே ரெண்டு வரமிளகாய் சேர்த்துட்டு தீய மிதமான அளவில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாங்க. பாருங்க, கடலப்பருப்பு தனியா எல்லாம் நல்லா செவந்து வந்ததும் இதை ஒரு கப்பில் மாற்றிட்டு நல்லா ஆற வச்சு பவுடர் பண்ணி எடுத்துக்க போகிறோம். பாருங்க, நம்ம வறுத்து வச்ச சாமானம் எல்லாம் நல்லா ஆறியாச்சுங்க. இப்போ இதை பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம வறுத்த மசாலாவை பவுடர் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ pudhina thokku செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ pudhina thokku செய்யறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டோம். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சதும் மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கோம். இதை இது போல ரெண்டா கட் பண்ணிக்கலாங்க. அப்பதான் இதுல வதக்குறப்போ வெடிக்காது. பச்சை மிளகாயை எண்ணெயில நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இதோட பச்சை கலர் நல்லா மாறி வரணுங்க. பச்சை மிளகாய் பாருங்க, எண்ணெயில இது போல நல்லா வறுபட்டதும் ஒரு சின்ன எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளியை நல்லா கழுவி எடுத்து வச்சிருக்கோம். அதை சேர்த்துக்கலாம். இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இதை சேர்த்துட்டு லேசாக வதக்கி விட்டுக்கலாங்க. புளியை ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லைங்க, லேசாக வதக்கினா போதும். இப்போ இது கூட ஒரு கட்டு புதினா இலையை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எண்ணெயிலேயே ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாங்க. பாருங்க, புதினாவை நல்லா வதக்கிட்டோம். இப்போ இதை ஒரு பிளேட்ல மாத்திட்டு ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாங்க.
பாருங்க, நம்ம வதக்கி வச்ச புதினா நல்லா ஆறியாச்சு. இது கூட புதினா தொக்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்க, புதினாவை இது போல் அரைச்சி எடுத்துட்டோம். கொஞ்சம் கூட புளிச்சக்கை இல்லாமல் பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ புதினா தொக்கு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ அதே கடாய் அடுப்பில் வச்சுட்டு இதில் ஐம்பது மில்லி அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. புதினா தொக்குக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக விட்டாதான் ரொம்ப நாள் கெடாமல் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாங்க. கடலப்பருப்பு உளுந்தெல்லாம் நல்லா செவக்க ஆரம்பித்ததும் மூணு வரமிளகாயை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே பதினஞ்சு பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு பூண்டு நல்லா எண்ணெயில் ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாங்க. பாருங்க, பூண்டு இது போல நல்லா எண்ணெயில வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த புதினா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு துண்டு அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இந்த புதினா தொக்கு நல்லா இனிப்பு புளிப்பு காரத்தோட ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தீயை மிதமான அளவில் வச்சுட்டு இந்த புதினாவோட பச்சை வாசனை எல்லாம் நல்லா போய் ஆயில் எல்லாம் அழகாக மேலே வர வரைக்கும் வதக்கி விடலாங்க. இந்த புதினாவும் நல்லா தொக்கு பதத்துக்கு வந்துருச்சுங்க. பாருங்க, எண்ணெய் எல்லாம் அழகாக மேலே வந்தாச்சு. நல்லா இந்த அளவுக்கு திக்கான பதத்துக்கு வந்ததும் நம்ம வறுத்து பொடிச்சோம் இல்லைங்களா, அந்த பொடியை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாங்க. பாருங்க, பொடி சேர்த்து நல்லா எண்ணெயில ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுட்டோம். அவ்வளோதான், நம்மளோட புதினா தொக்கு ரெடி. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நல்லா டேஸ்டியான புதினா தொக்கு ரெடி பண்ணிட்டோம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி அப்புறம் சாதத்தோட கலந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதை முத நாளே கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட் டே குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு சாதத்தோட கலந்து தரலாம். அது மட்டும் இல்லைங்க, இது வந்து ஒரு வாரம் ஆனால் கூட கெடாமல் ரொம்பவே அருமையாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணிட்டு ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஞாபகமாக ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.